உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, எரேமியா நான்கு ஒன்று, நீ உன் அருவருப்புகளை என் பார்வையினின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை. என்னங்க ஓவராக அலைஞ்சு திரியிறேன், நாய் மாதிரி அலைஞ்சு திரியிறேன், ஆனால் ஒன்றுமே என் கையில் வந்து நிற்கிறது இல்லை அப்படின்றீங்களே. தேவனுக்கு பிடிக்காதது ஏதோ நம்மக்கிட்ட இருக்குது. பாவம் செய்யாத மனிதன் கிடையாது, தப்பு பண்ணாத மனிதர்கள் இல்லை. அப்பப்போ நம்ம தேவன்கிட்ட சொல்லி வாயை திறந்து சொல்லி சரி பண்ணிக்கணும். ஏதோ ஒன்று தப்பு நம்ம கையில் இருக்கு, நம்மக்கிட்ட இருக்குது. நமக்கு அதாவது தேவனுக்கு பிடிக்காதது நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ அதை என்ன பண்ணணும்? அதை நம்ம வந்து மன்னிப்பு கேட்டு வெளியில் வந்துடணும். அப்போ நம்ம அலைந்து திரிய மாட்டோம். தேவன் வந்து உங்களை பார்க்கல, நீங்கள் அலைஞ்சு திரியிறீங்கன்னா என்ன அர்த்தம்? தேவன் கண் பார்வையில் நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். அவர் வந்து ஏன் அவர் உங்கள் பா உங்களை பார்க்கலன்னா ஏதோ ஒரு பாவம் இருக்குது, ஏதோ ஒன்று தேவனுக்கு பிடிக்காத செய்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? நம்மளை சுத்தப்படுத்தணும். அவர் சமூகத்தில் போய் நின்னா போதும், அவர் நம்மளை கழுவிடுவார். அவர் பாவ அவருடைய ரத்தத்தை கொண்டு கழுவிடுவார். நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பாவியாகி என்மேல் கிருபையாயிரும் சொல்லி தான் ஆகணும். நம்மளுக்கு தெரியாமலே பாவம் என்று தெரியாமலே நிறைய பாவம் செய்வோம். மனிதர்கள் தப்பு பண்ணுறது இயல்பு தான். ஆனால் அதற்கு மன்னிப்பு கேட்டுறணும். மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்க கூடாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னங்க உடல் உழைப்பு போயிட்டே இருக்குது, ஆனால் எனக்கு வீட்டுக்குன்னு நான் கொஞ்சம் தான் கொண்டு போகிறேன். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையிறேன், வேலைக்காக அலையிறேன், இதுக்காக அலையிறேன். ஆனால் எதுவுமே எனக்கு வரமாட்டேங்குது, ஆசீர்வாதங்கள் வரமாட்டேங்குது, கொஞ்சமாக தான் கிடைக்குது, எதுவும் பத்துறது இல்லை, அலைச்சல் தான் அதிகமாக இருக்குது அப்படின்றீங்களா? இனிமே அலைஞ்சு திரிய மாட்டீங்க. நம்மளுக்கு தெரியாமலே பாவம் செய்வோம்ல, எல்லாத்தையும் கேளுங்க, ஏசப்பா உணர்த்துங்க, நான் என்ன பாவம் செய்தேன், பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும், இந்த பாவம் செய்துட்டேன், வாய் திறந்து சொல்லுங்க ஏசப்பா கிட்ட. ஏசப்பா கிட்ட சொன்னால் போதும். எந்த ஃபாதர்கிட்டையும் போய் நீங்கள் சொ போய் சொல்லி இல்லை அவங்கக்கிட்ட போய் பாவம், எந்த ஒரு மனிதன்கிட்டையும் பாவத்தை போய் சொல்ல வேண்டாம். நீங்கள் உங்களுக்கும் இயேசுவுக்கும் தான் நீங்கள் செய்கிற பாவம் தெரியும். அதை அவர்கிட்டயே சொல்லி பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டு வாங்கிக்கோங்க. இனி அலைந்து திரிய மாட்டீங்க. டக்குன்னு எல்லாமே டக்கு டக்குன்னு கிடச்சிடும். சுகமாக உடனே கிடச்சிடும், ஆரோக்கியமாக உடனே கிடச்சிடும், உங்களுக்கு செழிப்பாக உடனே கிடச்சிடும். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற பாவத்தை மட்டும் கழுவி விடுங்க, சுத்தப்படுத்துங்க. தேவனுக்கு அருவருப்பாக இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற பாவம் என்னதான் இருக்குது, அவருக்கு அருவருப்பாக இருக்குது. ஒரு பிச்சைக்காரங்க, அழுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு பிச்சைக்காரன் நம்ம வீட்டுக்கு வரான். உள்ளே விடுவீங்களா? நீ தான் என் ஃப்ரெண்டு, வா வீட்டுக்குள்ளன்னு சொல்லி ஃப்ரெண்ட் ஆயிடுவீங்களா? அது மாதிரி தான் நம்மளும் பாவத்தோட போய் அவர் சமூகத்தில் உட்காந்து அவர் எப்படிங்க அவர் நம்மக்கிட்ட வருவார்? வரமாட்டார். அது அவருக்கு அருவருப்பு. பாவம் இல்லாமல் அவருடைய சமூகத்தில் நின்னாதான் அவருடைய கண் பார்வையில் இருப்பீங்க. தப்பு செய்கிறது சகஜம், ஆனால் மன்னிப்பு கேட்கணும். ஒவ்வொரு நாளும் தப்பு செய்யாமல் வாழ்றது ரொம்ப கஷ்டம் தான். அதெல்லாம் பரிசுத்தவான்கள், தேறின பரிசுத்தவான்கள் இருப்பாங்க. நான் நம்மளாம் சாதாரண மனிதர்கள், பாவம் இருக்கும் நம்மக்கிட்ட. அப்பப்போ அப்பப்போ நம்ம நம்மளை என்ன பண்ணணும்? சுத்தப்படுத்திக்கணும். எவ்ரிடே குளிக்கிறோம்ல, ஆ இன்னைக்கு குளிச்சிட்டேன் நான் இனிமேல் குளிக்க மாட்டேன்னு சொல்லுவோமா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பாவத்துக்காக மன்னிப்பு கேட்கணும். சரிங்களா? மொத்தமாக சேர்த்து வச்சிடாதீங்க. ஏ மனசு கல்லா போயிடும். சில பேருக்கு உணர்வே இல்லாமல் இருக்கும், சொரணையே இருக்காது. தப்பு பண்ணுவாங்க, ஆனால் அது தப்பு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அலைஞ்சு தான் திரிய வேண்டியதாக இருக்கும். எல்லாத்துக்கும் அலைய விட்டுருவார் ஆண்டவர். ஏன்னா அவர் கண் பார்வையில் இல்லைங்க. அவர் கண் பார்வையில் நம்ம இருந்தால் தானே ஆசீர்வாதம் கிடைக்கும் இல்லை? இனிமேலேருந்து கவனமாக இருங்க. இந்த ஆயக்காரன் ஜெபம், இந்த டாக்ஸ் கலெக்டர் வரி வசூல் பண்ணுறவன் எவ்வளோ அழகாக ஜெபம் பண்ணான். பாவியாகி என் மேல் கிருபையாயிரும். அந்த ஒரு லைன் தான், அது போதும். மொத்தமாக சேர்த்து வைக்காதீங்க. உங்கள் பாவத்தை மொத்தமாக சேர்த்து வைக்காதீங்க. ஓகேங்களா? நம்ம தாவீது இருக்காங்களா, மொத்தமாக பாவத்தை சேர்த்து வச்சாங்க. ஒரு போர் சேவகன் மனைவியை எடுத்துக்கிட்டாங்க, அவனை சாவடிச்சு இவங்க எடுத்துக்கிட்டாங்க பத்சேபால. எடுத்துக்கிட்டு அமைதியாகவே இருந்தாங்க. அது பாவம் என்று தெரியாமலே அவன் பாவம் செய்தான், கொலை செய்தான், இன்னொருத்த மனைவியை எடுத்துக்கிட்டான். பத்சேபாலா தான் அவன் முன்னாடி நிறுத்திக்கிட்டான். தேவனை பற்றி கவலையே படல ஒரு வருஷம். அப்புறம் நாத்தான் என்ற தீர்க்கதரிசி மூலமா தேவன் சொல்றாரு, இது ஒரு பாவம், இது பாவம்பா அப்படின்னு சொல்றாரு. ஏழு நாளுங்க சாப்பிடவே இல்லை தாவீது. ஏழு நாள் இரவு பகல் சாப்பிடாம அழுதுட்டு இருந்தான் தேவனுடைய சமூகத்துல இருந்து. ஐயோ இது பாவம், என்ன மன்னிச்சிடுங்க தேவனே. ஓ மொத்தமா சேர்த்து வச்சு மன்னிப்பு கேட்டான். அப்படி மொத்தமா சேர்த்துலாம் நீங்க மன்னிப்பு கேட்காதீங்க. அப்பப்போ அப்பப்போ மன்னிப்பு கேளுங்க. அவர் பார்வையில நம்ம இருக்கணும்னா பாவத்தை மன்னிப்பு கேட்கணும். அப்போனா டக்குன்னு சுகம் கிடைக்கும், டக்குன்னு உங்க வியாதி சரியாகும், டக்குன்னு உங்க பிரச்சனைகள் எல்லாம் அகலும். அலைஞ்சி சுத்தி திரிய மாட்டீங்க, எல்லாம் கரெக்ட் கரெக்டாக கிடச்சிடுங்க. ஓ கேட்குறீங்களா, ஜெபம் பண்ணுறீங்களா, உடனே கொடுத்துருவார். நான் அவருடைய கண் பார்வைக்குள்ளே கீழே வரீங்க. இப்போ பாவம் இருந்துச்சுன்னா நம்மளை மறைச்சிடுது, தேவனுக்கும் நமக்கும் இரு நமக்கும் அந்த உறவை வந்து கெடுக்குது. பாவம் வந்து அவர் பாவத்தை பார்த்துட்டாருனாலே எழுந்து போயிடுவார், அந்த இடத்த விட்டு போயிடுவார்.
ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனையோ பேரை திட்டியிருப்போம், மனசுக்குள்ள தப்பா ஒருத்தங்களை மரியாதை இல்லாம நடத்தியிருப்போம், இல்ல மனசுக்குள்ள அவமதிச்சிருப்போம். அதெல்லாம் பாவம் தாங்க, அது எல்லாமே பாவம் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் மன்னிப்பு கேளுங்க, நிம்மதியா இருப்போம் நம்ம. டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் பதில் வரும், ஆன்சர் வரும், சுகம் வரும், ஆரோக்கியம் வரும், செழிப்பு வரும். நம்ம எதுக்கும் காத்திருக்க வேண்டாம், அலைந்து திரிய வேண்டாம். இந்த பூமியில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. இனிமே உங்க பிள்ளைங்க அலைஞ்சு திரிய மாட்டாங்க. எல்லாமே உடனடியாக கிடைக்குது. உங்க பிள்ளைங்களுக்கு உடனடியாக தேவைகள் சந்திக்கப்படுது. உடனடியாக நீங்க எல்லாத்தையும் கொடுத்துட்றீங்க. உங்க பிள்ளைங்க அவங்க கிட்ட இருக்கிற பாவங்களை இனிமே விட்டுறாங்க. எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு அந்த பாவங்களை அறிக்கையிட்டு அவங்க வெளியில வந்துடுறாங்கப்பா. நன்றி. பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. ஆ மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிகிற இடத்துல எப்படி போய் வாழ்றது? சாமி உமக்கு நன்றி அப்பா. பா எங்க மேல கிருபையா இருங்க. பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. பா கழுவப்படாத பாவங்கள் இருந்தா எங்களை தயவு செய்து உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி சுத்தப்படுத்தி பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான உடம்பு எங்களுக்கு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்க மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பா பரிசுத்தப்படுத்துங்க. ஒரு மனிதனால் பரிசுத்தமா வாழ்றது கூடாத விஷயம். அதற்கு கூட உங்க உதவி கேட்டு தான் நாங்க வந்து நிற்கிறோம். சாமி உமக்கு நன்றி அப்பா. ஏழு வருடம் ஆந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வந்து ஆட்சி செய்யறதுக்காகவே வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியின் கீழ் நாங்க வசிக்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு முழிச்சவன் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.